Diwali ஸ்வீட்ஸ்க்கு October 15 to 19 DK மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free. Applause Entertainment presents Mari Selvaraj இயக்கத்தில் துருவின் பைசன் அக்டோபர் 17 முதல்.
அந்த Kavin வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு ஹைகோர்ட்ல. அதுல உத்தரவு போட்டிருக்காங்க என்னன்னா, ரிதன்யாவுடைய போனை வந்து ஆய்வுக்குட்படுத்தணும்னு சொல்லி கேட்கிறாரு.
வழக்க திசை திருப்ப முயற்சிக்கிறாங்களா sir?
Something is fishy, there is a grey area in the investigation.
கண்டிப்பா.
இப்போ வந்து காரே வராத காரணத்தினாலையும் அந்த பொண்ணு தங்கியிருந்த அறைக்குள்ள வந்து விசாரணை இப்பதான் தொடங்க போறாங்க. ஆகவே வந்து முழுமையா இதற்கு முன்னாலே Kavin என்ன பண்றாரு, வெளியே வந்த உடனேயே என்னென்னவெல்லாம் வந்து வந்து அந்த போன்ல இருக்குங்கிறத பூரா அவரு வெளியிடுறாரு, ஊடகத்துல வெளியிடுறாரு.
ம்.
இல்ல அப்படி வெளியிடலாமா சார்? அப்படி வெளியிடக்கூடாதுல்ல விசாரணையில இருக்கும்போது.
இவர் வந்து விசாரணை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கிறது இப்ப தெரியுது.
ம்.
கவினுக்கு தெரியக்கூடிய விஷயம் மிக கொடூரமான முறையில் இறந்து போயிருக்கக்கூடிய ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குது. குற்றஞ்சாட்டப்பட்டவர் போய் ஹைகோர்ட்ல போய் போனை வந்து விசாரிங்கன்னு சொல்றாரு அப்படின்னா இவர் ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்காக பண்றாங்க.
ஆ.
இந்த வழக்குல ஒரு முறையான விசாரணை என்பது இதுவரைக்கும் இல்லை என்பது அதிர்ச்சியூட்டக்கூடியது. ஆகவேதான் சிபிஐ கேட்டிருக்காங்க. ரிதன்யாவுடைய அப்பா வந்து சிபிஐ கேட்டதுக்கு காரணமே முறையான விசாரணை இல்லைங்கிறது தான். இப்ப ரீசெண்டா எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு தடயம் என்னன்னா, அந்த வியூ ஒரு நாளைக்கு முன்னால அந்த பொண்ணு வந்து யாரோ ஒருத்தர் வந்து வீட்டுல பேசுறாங்க, நடந்தது பூரா சொல்லுது போறாங்க, அது ஒரு தடயம் கிடைச்சிருக்கு.
ம்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தையே உலுக்கிய ஒரு தற்கொலை சம்பவம் அப்படின்னு சொன்னா நம்ம கண்டிப்பா ரிதன்யாவுடைய வழக்கை கடந்து நம்மளால பயணிக்க முடியாது. இப்போ அந்த கேஸுடைய நிலவரம் என்னவா இருக்கு சார்?
அந்த வழக்குல வந்து ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை என்பவர் தான் இதுல வந்து புகார்தாரர் போறாமே. இந்த வழக்கு ஆரம்பத்துல அவர் ரொம்ப மனமுடைந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தில் இருந்த காரணத்தினால சம்பவம் நடந்த அன்னைக்கு அவரால் முழுமையா எதுவும் சொல்ல முடியல.
ஆமா.
பின்னால அந்த விடுபட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த 9 ஆடியோ டேப்ஸ் வந்தது.
ஓகே.
அது இல்லாம இன்னொரு முக்கியமான டேப்ல வந்து அவங்க வந்து இது மாதிரி தொந்தரவு பண்ணது, பணம் கேட்டு நகை கேட்டு தொந்தரவு பண்ணதெல்லாம் பூரா வருது போறாமே. அப்ப இதெல்லாம் வச்சு ஏற்கனவே வந்து இந்த வழக்குல வந்து முன்பிருந்த வழக்கறிஞர்கள் வந்து சிபிஐ வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க போறாமே.
ஓகே.
இடையில வந்து பிணை கேட்டாங்க.
ம்.
கவினும் அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிணை கேட்ட போது அந்த வழக்குல நிர்மல் குமார்னு சொல்லக்கூடிய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் தான் முதல்ல பிணை வழக்கை பொறுத்தவரைக்கும் எடுத்து ஆடியோ டேப்ஸ் எல்லாம் வந்து ஃபரன்சிக் அமைச்சிருக்காங்க, ரசாயன பரிசோதனை போயிருக்குது, ஆகவே அது ஆய்வுக்கு வந்த பிறகுதான் விட முடியும்னு சொல்லி தள்ளி வச்சாங்க போறாமே. அதற்கு பின்பாக வந்திருக்கூடிய மாண்புமிகு நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து 52 நாள் உள்ள இருந்துட்டாங்க, ஆடியோ டேப்ஸ்ல வர வேண்டியிருக்குது, இருந்தாலும் கூட 52 நாள் இருந்த காரணத்தினால விடுவிக்கிறேன்னு சொல்லி பெயில விட்டுட்டாரு.
ம்.
அப்ப கவினும் அவருடைய பெற்றோரும் வெளியே வந்துட்டாங்க, இப்போ பெயில வந்துட்டாங்க. இடையில வந்து அண்ணாதுரை சார்பாக போடப்பட்டிருக்கக்கூடிய சிபிஐ பாட்டக்கூடிய மனு இருக்குல்ல, அது மட்டும் பெண்டிங் இருந்துச்சு.
ஆமா.
அப்பதான் எங்க கைக்கு வந்துச்சு, அந்த பண்டில் வந்துச்சு. நாங்க வந்து மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் முன்னிலையில வந்து ஆஜரானோம். அது கடந்த 8/9 வந்து 2025 வந்து நாங்க ஆர்கியூ பண்ணும்போது இந்த வழக்கை வந்து ஏன் மாத்தணுங்கிறதுக்கான அடிப்படையில வந்து என்னென்னலாம் விடுபட்டு இருக்குல்ல சொன்னாங்க.
ஓகே.
ஏன்னா கவினுடைய தாத்தா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பலம் உள்ளவர். அவங்க வந்து இதுல வந்து நடந்திருக்கிற விஷயம் வந்து அந்த பெண் இன்னைக்கு இருக்க சமூக சூழல்ல ஒரு ஒரு கட்டமைப்பு கொள்ளக்கூடியவங்க வெளியே சொல்ல முடியாத சில வந்து அகநிலையிலையும் புறநிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. Physically and mentally she has been torture like அந்த விஷயம் வந்து இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்ல, அவங்க வரதட்சணை கேட்டிருக்காங்க விஷயமே வந்து பின்னாலதான் வந்து கொண்டு வரப்படுகிறது. அப்ப நாங்க அதெல்லாம் வச்சோம். நாங்க அங்க வந்து ஆர்குமெண்ட்ல வந்து ஒரு 7 ஆண்டுகளுக்குள்ளார ஒரு திருமணமான பெண் இறந்திருந்தால் வரதட்சணை கேட்கிறான்னு சொன்னாவே 304 பழசு போடணும், இப்ப 80ல போடணும் இப்போ வந்து.
ம். ஆர்டிஓ.
ஆனா இந்த வழக்குல அது மாதிரி போடல.
ம்.
இது ஒரு வரதட்சணை குறையாக போட்டிருக்க வேண்டும், போடல. அதுல வந்து ஆடியோ விசாரிச்சிருக்காங்க, பிடிச்சிருக்காங்க. ஆனா முறையான முறையில வந்து ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரையோ அவங்க அப்பா அம்மாவையோ அல்லது அவருடைய தம்பியோ எல்லாம் இதை வந்து விசாரிக்கப்படல போறாமே. அப்ப நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீதிமன்றத்துல வந்து இதுல வந்து விடுபட்டு போயிருக்கூடிய வரதட்சணை கொலை குற்றச்சாட்டு போடப்பட வேணும்.
ம்.
ஒரு பெண்ணை துன்புறுத்திருக்காங்க, அதை போடணும். அடிச்சு காயப்படுத்திருக்காங்க, அதை போடணும்.
ம்.
மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, அதை சேர்த்தணும். அது மட்டும் இல்ல, அந்த சம்பவம் நடந்த அன்றைக்கு இவருடைய செல்போனையும் அண்ணாதுடைய செல்போனையும் ரிதன்யாவுடைய செல்போனையும் அந்த சம்பவத்துக்கே வந்திருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி வாங்கிட்டு போயிடுறாரு. சம்பவம் 2:30 மணிக்கு நடக்குதுன்னு சொன்னா, 2:30 மணிக்கு போய் பார்க்கலாம்னு சொன்னா, இவரை வந்து உடனே கேள்விப்பட்டு ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை வந்து அந்த சம்பவத்துக்கு போயிடுறாரு. இவர் போகும்போதே அங்க ஏற்கனவே வேறு ஒரு வழக்குக்காக போயிருந்த 2 காவலர்கள் வந்துடுறாங்க அங்க. அப்ப ரிதன்யாவுடைய போனு செல்போனும் அண்ணாதுரையாவுடைய செல்போனையும் வாங்கிட்டு போயிடுறாரு அவரு. வாங்கிட்டு போய் அன்னைக்கு ராத்திரி சாயந்தரத்துக்கு மேல எஃப்ஐஆர் வாங்கி போட்டுட்டு 8:30 மணிக்கு மேலதான் கொடுக்குறாங்க. கொடுப்பதற்குள்ளார அந்த ரிதன்யா போன் இருக்கக்கூடிய அந்த செய்தி, அந்த ஆடியோ பதிவுகள் பூராமே இது ஊடகத்துல பூரா வந்துருச்சு. அப்ப நாங்க இதை கொஸ்டின் பண்ணணும், இது எப்படி சாத்தியம் கேட்டபோது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து இதையும் வந்து விசாரிக்கணும்.
ஆமா.
அது மட்டுமல்ல, திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய மேற்பார்வையின் கீழ் நாங்க சொன்ன விஷயத்தெல்லாம் விசாரிக்கணும், எது எதுல உண்டு அதை போடலாம் சொல்லிட்டாரு. அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து மீண்டும் வந்து எஸ்பி அவர்களை பார்த்து சொன்னோம். அதே மாதிரி இப்ப வந்து இப்பதான் 2 நாளைக்கு முன்னாலதான் வந்து அந்த பெண்ணுடைய அந்த புகுந்த வீடு கவினுடைய வீட்டுல ஒரு அறையில வந்து அவங்க நகை போக்குவரத்துல வச்சிருக்காங்க. அதை பத்திலாம் அவங்க ஆடியோ டேப்ல சொல்லிருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் அது விசாரணையே செய்யப்படலை போறாமே.
ம்.
இப்பதான் வந்து ரஜினியாவுடைய அப்பாவுக்கு வந்து எழுத்துப்பூர்வமா கொடுத்து அந்த சாவி இருந்தா கொடுக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்புறம் பொருளை பத்திலாம் இப்பதான் விசாரிச்சிருக்காங்க. இன்னும் கூட சொல்ல போனா பொருட்களை கொண்டாந்து நீதிமன்றத்துல ஒப்படைக்கவே இல்லை.
ம்.
நாங்கெல்லாம் காரை கேட்டு உடனே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டோம். போட்டு பார்த்தா நேற்று என்ன வருதுன்னா காரே ஒப்படைக்கலன்னு வருது. அப்ப இதை விசாரணை வந்து நாங்க சிபிஐ கேட்டு போட்ட போது சிபிஐ விசாரணைக்கு மட்டும்தான் வந்து நீதிமன்றம் ஒத்துக்கல. ஆனா நான் கேட்ட அத்தனை கோரிக்கையுமே வழிகாட்டலா கொடுத்திருக்காரு மாண்புமிகு நீதிபதி அவர்கள்.
ஆ.
அப்ப மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய மேற்பார்வையில இந்த புலன் விசாரணை எஃபெக்டிவா இருக்குன்னு போட்டு நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சரி.
ஆனா இப்ப பாக்குற போது என்னன்னா, இந்த வந்து இன்வெஸ்டிகேஷனே வந்து ப்ராப்பரா போகல.
ம்.
இன்வெஸ்டிகேஷன்ங்கிறது உடனடியா நீங்க எங்க தங்கியிருந்தாங்களோ அந்த ரூம்ல வந்து rithanya போய் தங்கியிருந்த அந்த வீட்டு, கவினுடைய வீட்டுல அந்த அறையை சோதனைக்கு உள்ளாக்கல. இப்பதான் பெட்டிஷன் போடுறாங்க.
ஓகே.
அது மட்டுமல்ல, ஒரு இப்ப எங்களுக்கு கிடைச்ச விஷயம், இன்னைக்கு வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமேலு அந்த கவின் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு ஹைகோர்ட்ல.
ம்.
அதுல உத்தரவு போட்டிருக்காங்க என்னன்னா, ரிதன்யாவுடைய போனை வந்து ஆய்வுக்குட்படுத்தணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரு செல்போனை வந்து விசாரிக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
வழக்கு திசை திருப்ப முயற்சிக்கிறாங்களா சார்?
நிச்சயமா இருக்கும். அதுல வந்து என்னன்னா, ஊடகத்துக்கு வந்து என்ன காவல்துறை பண்ணுதோ அது வந்து சாட்சிகளுக்கு தெரியல, பாதிக்கப்பட்டவருக்கு தெரியல, ஆனா ஊடகத்துக்கு போகுது.
ம்.
மிகப்பெரிய ஒரு சந்தேகமானது.
ஆ.
அதனால்தான் உத்தரவே போட்டிருக்காங்க, அதையும் விசாரிக்க சொல்லிருக்காங்க. ஊடகத்துக்கு எப்படி கொடுக்கப்பட்டது, அவங்க நான் கொடுக்கல நான் கொடுக்கல நாங்க, நீ விசாரிங்க முதல்ல.
ம்.
உங்க கைக்கு போன் போயிருச்சு. மத்தியானம் ஒரு ரிதன்யாவுடைய போனும் அவங்க அப்பா அண்ணாதுடைய போனையும் வாங்கிட்டு போயிட்டீங்க. 8:30க்கு தான் கொடுக்குறீங்க. அதுக்குள்ளார எப்படி போயிருக்க முடியும்? சமூக ஊடகத்துக்கு யார் கொடுத்திருக்க முடியும்? இதெல்லாம் விசாரிக்கப்பட வேணும். இதெல்லாம் வந்தா தான் இந்த வழக்கு ஒரு சரியான பாதையில போகிறதா இல்லையான்னு பார்க்க முடியும். அதை இப்ப வந்து எந்த பொருளுமே நீதிமன்றத்துக்கு அனுப்பல. இது போன்ற கூடிய வழக்குகள்ல போறாமே ஆவணங்கள் வந்து உடனடியா நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட வேணும். ஆனா இதுல வந்து 161 ஸ்டேட்மெண்ட்டே இன்னைக்கு வரைக்கும் என்னன்னு போட்டு அந்த அவங்க அப்பாவுக்கு தெரியலங்கிறாரு. கேட்டா அவர் வந்து நாங்க தர முடியாதுன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசாரணையில வந்து எப்பயுமே வந்து அவங்களுக்கு சொல்லணும். இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய பாரதிய நக்கரைக்கு சுரக்ஷா சங்கீதா கேஸ்ல விசாரிக்க சிஆர்பிசி இருக்குல்லங்க, இப்ப அதை வந்து பிஎன்எஸ்எஸ் சொல்றோம்.
ஆ.
அந்த வழக்கு பிரகாரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசாரணையுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் சொல்லணுங்கிறது போட்டு இருக்குது. இப்ப சார்ஜ் ஷீட்டே கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இங்க வந்து 161 ஸ்டேட்மெண்ட்டே வந்து கொடுப்பதற்கு வந்து நாங்க எஸ்பிஐ கேட்கணும்னு சொல்றாரு.
ஓகே.
அப்ப பாதிக்கப்பட்டவர்களுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அவங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அவங்களுக்கு தரல. அதே சமயத்துல பார்த்தா அக்யூஸ்டுக்கு நாம கேட்கிற கேள்வியை அவங்க கேட்கிறாங்க.
அனைத்து
கேக்குறாங்க.
அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, something is fishy, there is a grey area in investigation.
கண்டிப்பா.
அதை நாங்க வந்து பொறுமையா வந்து நேற்று வரைக்கும் சொல்லி இப்பதான் நாங்க போட்ட அந்த அந்த பொண்ணுடைய காரு சீதனமா கொடுத்தாங்க. அந்த வரதட்சணை கேட்டு கொடுத்ததுல வந்து கார் கொடுத்துருக்காங்க. அந்த காரு வந்து அதுல போய் தான் அந்த பொண்ணு வந்து இறந்து போகுது புறாமே. அது தற்கொலையா இல்லையாங்கிறதெல்லாம் அந்த ஃபொரன்சிக் ரிப்போர்ட் வச்சு பார்க்க முடியும்.
ஆமா.
அந்த காரை வந்து சும்மா வச்சிருந்தோம்னா கார் வந்து வீணா போயிடும் எப்பயுமே. அந்த மாதிரி கார்ல இடைக்காலமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்குரியவர் யாருன்னு கேட்டா அவங்க அப்பா தான். ஏன்னா அது வந்து சீதனா ப்ராப்பர்ட்டின்னு சொன்னா அது வந்து பெண்ணுக்கு சொந்தமானது. அது யார் கேட்க முடியும்னா அவங்க அப்பா அம்மா தான் கேட்க முடியும். அந்த அடிப்படையில தான் நாங்கள் வந்து பெட்டிஷன் போட்டோம் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கு. அப்படி போட்ட போது காரே கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கப்படல.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு அந்த விசாரணை இருக்குங்கிறது வந்து நமக்கு தெரியல. நாங்க கேட்டு கேட்டு பார்த்துருக்கோம். 2-3 முறை போய் சந்திச்சு பார்த்தோம். இப்போ வந்து காரே வராத காரணத்தினாலையும் அந்த பொண்ணு தங்கியிருந்த அறைக்குள்ள வந்து விசாரணை இப்பதான் தொடங்க போறாங்க. ஆகவே வந்து முழுமையா இதற்கு முன்னாலே Kavin என்ன பண்றாரு, வெளியே வந்த உடனேயே அந்த என்னென்னவெல்லாம் வந்து வந்து அந்த போன்ல இருக்குங்கிறத பூரா அவரு வெளியிடுறாரு, ஊடகத்துல வெளியிடுறாரு.
ம்.
இல்ல அப்படி வெளியிடலாமா சார்? அப்படி வெளியிடக்கூடாதுல்ல விசாரணையில இருக்கும்போது.
அது அப்படி கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். அது ஆக்சுவலி அப்படி பார்த்தா இவர் வந்து விசாரணை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கிறது இப்ப தெரியுது.
ம்.
கவினுக்கு தெரியக்கூடிய விஷயம் மிக கொடூரமான முறையில் இறந்து போயிருக்கக்கூடிய ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஆகவே நீங்க சொன்ன மாதிரி வந்து இது வந்து திசை திருப்பதற்கான முறையில படம்லாம் பண்றாங்க.
ஓகே.
ஹைகோர்ட்ல போயிட்டு
Kavin தான் அதை வெளியிடுறாரு அப்படிங்கிறது தெரியுது. அப்ப ஜாமீன் கேன்சல் பண்ண மாட்டாங்களா?
அது இனிமேல் தான் போடுவோம் நாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு இப்ப வந்து இன்னைக்கு காலையில ஒரு உத்தரவாயிருக்காங்கல்ல, அதுவும் அந்த ஊடகத்துல வந்த செய்தியை வச்சு நாங்க ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே இந்த மாதிரி எப்படி வந்து அந்த ஊடகத்துல வந்து செய்தியை போட்டீங்க, இது வந்து பெண்டிங் அவங்க கண்டிஷன் பில்ல வந்திருக்காங்க. வந்திருக்கும் போது இந்த விசாரணை சம்பந்தமான விஷயத்தை வந்து ஒரு ஊடகத்துக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதுவே கண்டெம்ட் ஆஃப், அதுவே வந்து நிபந்தனை, அந்த வந்து கொடுத்திருக்க நிபந்தனை மீறித செயல் தான்.
ம்.
It is an intervention in the investigation தான்.
ம்.
அந்த இன்வெஸ்டிகேஷனுடைய புலன் விசாரணையில வந்து தலையிடறதா தான் அர்த்தம் போறாமே.
ஓகே.
அதுக்காக நோட்டீஸ் கொடுத்துருக்கோம் நாங்க. அடுத்த கட்டத்துக்கு நாங்க நிச்சயமா பண்ணுவோம் அதை வந்து.
அந்த பெண் தங்கியிருந்த ஒரு ரூமையே வந்து ஆய்வு நடத்தல அப்படிங்கிறது அவங்களுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த அவங்களோட அந்த அரசியல் அழுத்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? எப்படி இந்த கேஸ் அப்போ கரெக்டா மூவ் ஆகுது அப்படிங்கறத எப்படி புரிஞ்சுக்க முடியும் சார்? மக்களுக்கு இதுவே ஒரு பயமா இருக்கும் இல்லையா? ரெண்டு சைட்லயும் நல்ல ஸ்ட்ராங்கான ஆட்களா இருக்காங்க, வெல்த்தான ஆட்களா இருக்கும் போதே ஒரு கேஸ்ல இவ்வளவு தொய்வு இருக்கும்போது அப்போ ஒரு ஏழை எளிய மக்கள் இந்த மாதிரி கேஸை நகர்ந்து போகும்போது அவங்களுக்கு நம்ம போய் ஏன் கோர்ட்டு கேஸ் அலையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தானே தோற்றுவிக்கும்.
ஆகவே நீங்க சொன்ன மாதிரி இந்த வழக்கு இப்பேற்பட்ட வழக்கு வந்து டௌரி டெத் கேஸ்ன்னு சொல்றதெல்லாம் வரதட்சணை கொலை.
ம். ம்.
இது உங்களுக்கு தமிழ்நா இந்தியாவுல வந்து பல வழக்குகளை பார்த்துருக்காங்க. இது எப்படி, அது மட்டுமல்ல 4 சுவருக்கு நடக்கக்கூடிய விஷயம் புறாமே. அப்ப அதுக்கெல்லாம் சாட்சிக்கு நேரடியா இருக்க முடியாது. அப்ப இன்ஃபரன்சியல் எவிடன்ஸ் தான் வேணும். அதனால தான் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, சட்டம் என்ன சொல்றதுன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணமானதிலிருந்து 7 ஆண்டுகளுக்குள் இறந்திருந்தால் அது வந்து சந்தேகத்துக்குமான இடமா இருக்குன்னு சொன்னா, அது அதாவது தன்னுடைய சொந்த அப்பா அம்மா வீட்டுல கூட போய் தற்கொலை பண்ணிக்கலாம், சாகலாம். ஆனாலும் கூட 7 ஆண்டுகளுக்குள் நடந்திருக்குன்னு சொன்னா டிமாண்ட் ஆஃப் டௌரி ஹராஸ்மெண்ட் இருந்ததுன்னா அதை வந்து வரதட்சணை கொலையாகத்தான் கருதப்பட வேண்டும் சொல்லி ஏற்கனவே சட்டம் இருக்குது, அது வந்து திருத்தப்பட்டிருக்கு போறாமே.
ம். ஆமா.
அப்படி இருக்கையில இவ்வளவு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிற வழக்கு இது.
ம்.
ஒரு ஏறக்குறைய தமிழ்நாட்டு மட்டுமில்ல, இந்தியா முழுக்க இது வந்து பேசப்பட்டு போறான். இந்த வழக்குல வந்து இவ்வளவு தூரம் வந்து சொல்லியும் கூட இந்த வழக்குல ஒரு முறையான விசாரணை என்பது இதுவரைக்கும் இல்லை என்பது அதிர்ச்சியூட்டக்கூடியது. ஆகவேதான் சிபிஐ கேட்டிருக்காங்க. ரிதன்யாவுடைய அப்பா வந்து சிபிஐ கேட்டதுக்கு காரணமே முறையான விசாரணை இல்லைங்கிறது தான். இப்ப அதுல ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கிறதுன்னு சொல்லி அரசு தரப்புல வச்ச காரணத்தினாலதான் சிபிஐ தரல. மற்றபடி நாம கேட்ட கோரிக்கையை போறாமே அவர் வந்து புலன் விசாரணை சேர்க்கணும்னு சொல்லிருக்காரு போறான். அது சொல்லிய பிறகும் கூட ஏறக்குறைய இப்போ ஒரு மாத காலம் ஆச்சு உத்தரவு போட்டு. நாங்க எஸ்பியை பார்த்து கூட அவங்க அப்பாவோட போய் பார்த்து சொல்லிட்டு வந்தோம். அவரு முழு ஒத்துழைப்பு தருவேன்னு சொன்னாரு. ஆனா எங்களுக்கு வந்து முறையான வந்து இது ப்ரோக்ரஸே ஒண்ணு பார்க்க முடியல.
ஓகே.
ஆகவே அவங்க உத்தரவு வாங்குறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க அடுத்தபடியா நாங்க வந்து நகரவுக்கு போவோம்.
ஓகே. ஆ.
சார், இதுல அரசியல் பின்புலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மெயினா வந்து ப்ளே பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. என்ன காரணத்தை காட்டி நீதிபதிகள் தரப்புல சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க சார்?
அது வந்துன்னா ஓரளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் போதுன்னு சொல்றாங்க போலீஸ் தரப்புல வந்து. அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து சீஸ் பண்ண அந்த ஆடியோ டேப்ஸ் எல்லாத்தையுமே ஃபரன்சிக் அனுப்பிச்சிருக்கேங்கிறாங்க.
ம்.
அந்த ரசாயன பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்தா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஆகவே உடனடியாக அனுப்பிச்சிட்டாங்கல்ல, ஆகவே ஓரளவுக்கு ப்ரோக்ரஸ் இருக்குது.
ஓகே.
ஆகவே இது சிபிஐக்கு தேவையில்லை. ஆனா நீங்க கேட்டிருக்கிற கோரிக்கையில நியாயம் இருக்குன்னு சொல்லிதான் வரதட்சணை கொலை மற்றும் இருக்கக்கூடிய ஹராஸ்மெண்ட் ஆஃப் விமன் இது போன்ற இதெல்லாம் சேர்த்து சொல்றதுக்கு காரணம் வந்து அது மட்டுமல்ல, லோக்கல் போலீஸ்ல வந்து முறையான விசாரணை இல்லைங்கிற காட்டித்தான் வந்து மானிட்டர் பண்ண சொல்றாங்க. அதாவது எஸ்பி வந்து இந்த வழக்கை கண்காணிக்க வேணும்னு போட்டதுக்கு காரணம் என்னன்னா, அதை விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் முறையாக செய்யலைங்கிற காரணத்தினால தானே.
ஓகே.
ஆகவே நாம வந்து அட்லீஸ்ட் வந்து ஹைகோர்ட் கொடுத்துக்கிற உத்தரவையாவது நிறைவேற்றுவான்னு பார்த்தோம். இப்ப பார்த்தோம்னா குற்றஞ்சாட்டப்பட்டவர் போய் ஹைகோர்ட்ல போய் போனை வந்து விசாரிங்கன்னு சொல்றாரு. அப்படின்னா இவர் ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்காக பண்றாங்க.
ஆ.
உருவாக்குறாரு.
அது மட்டும் இல்ல, ரிதன்யாவுடைய போனும் இவங்க அப்பாவுடைய அண்ணாதுரையுடைய போனும் ஒரே சமயத்தில் தான் சம்பவ இடத்திலிருந்து வாங்கி செல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வாங்கி செல்லப்பட்ட பின்னால இவரு போனை மட்டும் கொடுத்திருக்காங்க.
ம்.
அந்த போனை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? புலனாய்வு அதிகாரிக்கு தான். அதே மாதிரி அவருடைய போன் என்னாச்சு, கவினுடைய போன் என்னாச்சு, இன்னைக்கு வந்து விசாரிச்சாங்களா? இது வரைக்கும் சொல்லவே இல்லையே. ஆகவே இதுல பல விவரங்கள் இருக்குது. எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் தான். அந்த இன்வெஸ்டிகேஷன் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய நேரடி பார்வை கண்காணிப்புல நடத்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னா மீண்டும் நாங்க வந்து ஹைகோர்ட் அணுகி அதற்கு உரிய பரிகாரத்தை நாங்க கேட்போம்.
சார், இந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் எவ்வளவு நாள் நடக்கும் சார்?
நடக்கிறது வந்து சார்ஜ் ஷீட் போட்டது செய்ய முடியும்.
<coughs>
இப்ப அந்த வந்து ஆடியோ டேப்ஸ் போயிருக்குது.
ஓகே.
அந்த ஆடியோ டேப்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தானே அதை ஆய்வு பண்ணி அவங்க சார்ஜ் ஷீட் போட வேணும். அப்ப 60 டேஸ்க்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எக்ஸ்டென்ஷன் கேட்பாங்க.
ஆ.
எப்பயுமே எக்ஸ்டென்ஷன் கேட்டாலும் இந்த விசாரணை மட்டும் it should be bonafide, a fair investigation.
வாய்ப்பு இருக்கு.
அதை பாரபட்சமற்ற விசாரணை என்பது பாரபட்சமற்ற புலனாய்வு உள்ளடக்கியது தான்.
ஆ.
ஆர்டிகல் 21ல fair investigation is a part of the fair trial சொல்லுவாங்க எப்பயுமே. அப்ப இது வரைக்கும் அந்த மாதிரி நடக்கல, நடக்க வேண்டும் என்று நாம கேட்கிறோம்.
ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னா நாம நமக்கு இருக்கிற ஒரே வழி நீதிமன்றத்தை போய் அணுகிறதா போறாமே.
சார், இப்போ சிபிஐ வேண்டாம்ன்றதுக்கு நீதிமன்றம் தரப்புல முக்கியமான காரணங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல உங்களுக்கும் வந்து காவல்துறை தரப்புல அனைத்து தரப்புல இருந்தும் முறையான ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒத்துழைப்பு இப்ப நடக்கக்கூடிய விசாரணையில உங்களுக்கு இருக்கிறதா உணர முடியுதா சார், ஏதாவது ஒரு இடத்துலயாவது?
நாங்க கொடுத்திருக்கிறோம். அதாவது ரிதன்யாவுடைய அப்பா பொறுத்தளவுக்கு அவங்க கேட்ட போதெல்லாம் கேட்டதெல்லாம் உடனே கொடுத்துருக்காங்க போறாமே விசாரிக்கணும்னு சொல்லி. ஆனா என்ன நீ எழுதி, ஏன்னா உங்களுக்கு தெரியும் வந்து இந்த போலீசார் எழுதக்கூடிய வாக்குமூலம் என்பது அவங்களாம் எழுதிக்கலாம், அது கையெழுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ம்.
அதை என்ன எழுதிருக்கிறது எங்களுக்கு தெரியாது இது வரைக்கும்.
ஓகே.
இப்ப கேட்டா 6 ஸ்டேட்மெண்ட் இருக்குங்கிறாரு.
ம்.
இவரை கேட்டா என்ன வந்து என்னமோ ஒரு 50 கேள்வி எழுதி வச்சிருந்தாரு, கேள்வியை கேட்டு கேட்டு டிக் பண்ணிட்டாரு தவிர விசாரிக்கலங்கிறாரு. அப்ப இதெல்லாமே வந்து புலன் விசாரணை அதிகாரியுடைய கட்டுக்கோப்பு இருக்கிற விஷயம். அது உண்மையா இல்லையாங்கிறத நாங்க டாக்குமெண்ட்டை பார்த்தா சொல்ல முடியும். இப்ப நீதிமன்றத்துல போய் நாங்க பாக்குறேன்னு சொல்லி கேட்க முடியாது. நாங்க ஏன்னா நீதிமன்றத்துல வந்து சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறம் தான் அதுல நகல் போட்டு நான் வாங்க முடியும். அப்ப அது வரைக்கும் சட்டத்தின் பிரகாரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து புலனாய்வு அதிகாரி அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனை பத்தி சொல்லணும்.
ம்.
அது வந்து முறையாக சொல்லப்படலைங்கிறதான் நான் இது வரைக்கும் பாக்குறேன் போறேன். ஏன்னா அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டையே வந்து அவங்க காமிக்க மாட்டாங்க சொன்னா அப்புறம் என்ன இருக்க முடியாதுல்ல. அதனால ஒரு இந்த வாரத்துக்குள்ள பார்ப்போம். இப்ப Kavin போய் சென்னை ஹைகோர்ட்ல போய் ஒரு உத்தரவு வாங்குற அளவுக்கு இவங்க விட்டுருக்கானே, என்ன அடுத்தது? அப்ப என்ன தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஆ.
ஏன் அவங்க கேட்கற வச்சுட்டாங்க? இதை நாங்க கேட்டிருக்கிறோம். ஏன் வந்து கவினுடைய போனையும் ரிதன்யாவுடைய போனையும் நீங்க வந்து விசாரணைக்கு உட்படுத்தல அப்படின்னு இப்ப கேட்டுக்கிறோம். இப்ப பார்த்தா Kavin போய் கேட்கறாப்ல. அதனால வந்து இந்த விசாரணை வந்து ஃபேர் இன்வெஸ்டிகேஷனா இல்லையாங்கிறது சார்ஜ் ஷீட் போட்டா தான் நாங்க சொல்ல முடியும் எப்பயுமே. இப்ப இந்த இவரு ஆம்ஸ்ட்ராங் கேஸ் மாதிரி சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறம் தான் வாங்கி படிச்சு பார்த்து அதுக்கெல்லாம் சொன்னாங்க.
ஓகே.
இப்ப அதுக்கு முன்னால நாங்களா ஒரு வந்து முன்கூட்டியே திட்டமிட்டு போற மாதிரி பேசக்கூடாது. நாங்க பொறுத்தளவுக்கு இது ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் இல்லையாங்கிறத ஒன்னா புலனாய்வு அதிகாரி எங்களுக்கு சொல்லணும், அல்லது நீதிமன்றத்தின் மூலியமா நாங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் எங்க நிலைமை போறாமே. ஆகவே அதை வந்து இனிமேலாவது அதை முறையா பண்ணுவதாக இருந்ததுன்னா அவங்க வந்து எங்களிடத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்கிறத காமிக்கணும். அந்த ஆடியோ டேப்ஸை வந்து அனுப்பிச்சிருக்கா மட்டுமல்ல, இப்ப ரீசெண்டா எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு தடயம் என்னன்னா, அந்த வியூ ஒரு நாளைக்கு முன்னால அந்த பொண்ணு வந்து யாரோ ஒருத்தர் வந்து வீட்டுல பேசுறாங்க, நடந்தது பூரா சொல்லுது போறாமே, அது ஒரு தடயம் கிடைச்சிருக்கு போறாமே.
ம். ஆமா.
அப்ப இதையெல்லாம் வந்து ஒரு முறையான புலன் விசாரணை செஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிருக்கும்.
ஓகே.
அப்ப இதுல பூராமே ஒரு 4 சுவர் நடக்கிற விஷயம் பூராமே கவினுடைய வீட்டுக்குள்ள நடக்கிற சம்பவம்.
ம்.
அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே தனக்கு ஏற்பட்ட தொந்தரவுகளை பூராமே ஆடியோவை சொல்லிருக்கு பூராமே. என்ன ஒரு கொடுமைன்னு சொன்னா, 7வது வீடியோல சொல்லுது, நான் உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க, எல்லாம் சரியா போயிருமா அப்படின்னு சொல்லி நீங்க உடனே ஜாதகம் பார்க்க போறீங்க. இதான் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன். பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, பெற்றோர் வீட்டுக்கு போனோம்னா எப்படியாவது சரி பண்ணிட்டு இருங்கம்மான்னு சொல்லிடுவாங்க இவங்க. ஆனா அந்த பொண்ணு படக்கிற கூடிய அந்த துன்பம் பாருங்க, சாதாரணமானதான் கிடையாது, வார்த்தைகளை விவரிக்க முடியாது.
ம்.
அது மன ரீதியாக உடல் ரீதியாக துன்பப்பட்டேன்னு சொல்றாங்க. அது எப்படியெல்லாம் துன்பப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு தான் தெரியும். அப்ப இதையெல்லாம் புலனாய்வு அதிகாரிகள் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் விசாரிக்க போறாங்க.
கண்டிப்பா.
அதனால இது வரைக்கும் அந்த மாதிரி முழுமையான திருப்தியா இல்லை. இருந்தாலும் பார்ப்போம். இப்ப ஒன்று 2-3 நாள் பார்த்துட்டு தான் நம்ம தீபாவளிக்கு பிறகு வந்து இந்த வழக்குல என்ன செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம வந்து நீதிமன்றத்தை வந்து அணுகணும்.
சார், இந்த வழக்கில் இப்போ அண்ணாதுரை அவர்களுடைய மனநிலை என்னவா சார் இருக்கு? உண்மையாவே மிகவும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபர்னா அண்ணாதுரை அவர்களா தான் இருப்பார். அவருடைய மனநிலை தற்போது என்னவா இருக்கு?
தற்போது என்னவா?
அவங்க ரொம்ப இன்னும் அதுல இருந்து அவங்க விடுபட முடியல. அவங்க வந்து அந்த இப்போ சைவத்துல பிறந்த நாள் வந்துச்சு அவங்களுக்கு, ரிதன்யாவுக்கு. அந்த ஆற்றில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு பகுதியில் இருக்கிற அவிநாசி பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் பாதிக்கப்பட்ட அந்த உடல்நோய் குன்றியவர்களுக்கு மிக தீவிரமான சிகிச்சை, உயர் சிகிச்சை கொடுக்கக்கூடிய விஷயத்துல ஒரு கேம்ப் நடத்தினாங்க.
ஓகே.
2 நாள் நடத்தினாங்க. அந்த கேம்ப் மூலியமா ரிதன்யாவுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றுப்படுத்தல தான் அதை செஞ்சாங்க. ஆனா இன்னுமே வந்து விடுபடல. அவங்க அப்பாவோ அம்மாவோ அந்த ஒரே பெண் அவங்களுக்கு இருந்தது.
ம்.
அவ்வளவு தூரம் வளர்த்தி ஆளாக்கி விட்டு போட்டு இன்னைக்கு வந்து இழந்து தவிக்கிறதுல இருந்து அவங்க விடுபட முடியல. ஆனா நிச்சயமா அவங்க வந்து விடுபட்டு வந்துதான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த வழக்கை வந்து நடத்துவதற்கு இந்த ட்ரூத் is ultimate கோல், எப்பயுமே உண்மைதான் எப்பயுமே கடைசியா கண்டுபிடிக்கணும். அப்ப அதற்கான முறையில இவங்க செய்யறதுக்கு தயாராக இருந்தாலும் கூட இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு புலனாய்வுல வந்து கொஞ்சம் தொய்வு இருக்கிறதா கருதுறாங்க.
கண்டிப்பா.
அதனாலதான் சிபிஐ கேட்டது போறாமே. எதற்காக இப்ப மீண்டும் டைரக்ஷன் கொடுத்தும் கூட அது முறையா செய்யப்படலைங்கிறதான் இன்றைக்கு வரைக்கும் பாக்குறோம்.
ம்.
ஏன்னா வந்து காரை நாங்க திருப்பி கொடுத்துன்னு சொல்லி நீதிமன்றத்துல பெட்டிஷன் போடுறோம். அந்த பெட்டிஷன் ரிட்டர்ன் பண்றாரு மேஜிஸ்ட்ரேட். என்னன்னா அந்த வாகனத்தையே கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்கிறாங்க. அப்ப அது எந்த வாகனத்துல போய் அவங்க வந்து இறந்து போனதா சொல்றாங்களோ அந்த வாகனத்தையே நீங்க சோதனைக்குள்ள உட்படுத்தலைன்னா என்ன இருக்குது?
ம்.
அப்புறம் நீதிமன்றத்துக்கு அனுப்பினா சொன்ன இருக்கு. அப்ப இது மாதிரி இந்த ஆவணங்கள் போக்குவரத்து எல்லாம் முறையாக நீதிமன்றத்துக்கு போகலனாவே சந்தேகம் இருக்கிறதா அர்த்தம். எந்த டாக்குமெண்ட்டுமே மெட்டீரியல் டாக்குமெண்ட்ஸ்னா should be sent to the court forthwithங்கிற வார்த்தை இருக்குது. உடனடியாக அனுப்பப்பட வேண்டுங்கிறதா எப்பயுமே சட்டநிலை.
ம்.
இதுல அப்படி இல்லை. ஆகவே இது வந்து அவர்களுக்கும் அவங்க பெற்றோருக்கு மிகப்பெரிய அது மீள முடியல அவங்களால ஒண்ணு கூட எப்படா இப்படி ஆகி போச்சுன்ட்டு. ஆனா நியாயம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப எங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் நாங்க முழுமையா அவரையே கூட்டிட்டு போயிட்டோம், கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தோம். நான் வந்து ஆர்கியூ பண்ண அன்னைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போய் அவரை நிக்க வச்சுதான் பார்க்க வச்சோம். என்ன பண்றான்னு பாருங்க, எப்படி சொல்றான்னு சொல்லி பாருங்கன்ட்டு.
ம்.
அங்க பார்த்தோம்னா அரசு வழக்கறிஞர் முற்றா மறுக்கிறாரு, நாம் சொல்ல குற்றச்சாட்டை போறாங்க. ஆனா நீதிபதி அவர்கள் வந்து எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு சிபிஐக்கு தெரிய மாத்திரையே தவிர நாங்க கேட்ட கோரிக்கைகள்ல பூராத்தையுமே நீங்க புலன் விசாரணை வரும் என்று சொன்னால் சேர்த்தணும்னு போட்டிருக்காரு. அப்படி சேர்த்தலன்னா கூட நீதிமன்றத்துல நாம பாத்துக்கலாம், நமக்கு தான் எல்லா பவரும் இருக்குன்னு சொல்லிருக்காரு போறாமே. ஆகவே அதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இன்னைக்கு இந்த வழக்கு பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி சார்.
நன்றி.
திவாலி ஸ்வீட்ஸ்க்கு அக்டோபர் 15 to 19 DK மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free. Applause Entertainment presents Mari Selvaraj இயக்கத்தில் துருவின் பைசன் அக்டோபர் 17 முதல்.